நாம இப்போ இந்த காணொளியில பல்லுறுப்பு கோவைகளை கூட்ட போறோம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒண்ணுக்கும் மேற்பட்ட மாறிகளை கொண்டிருக்கக்கூடிய கோவைகளை தான் நாம இப்ப கூட்ட போறோம். சரி, கணக்குக்கு போலாமா? நாலு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய் கழித்தல் மூணு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் ரெண்டு ஒய் அப்படிங்கிற கோவையோட எட்டு எக்ஸ் ஒய் கழித்தல் மூன்று எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய் கூட்டல் நாலு அப்படிங்கிற கோவையை தான் கூட்ட போறோம். இந்த ரெண்டு கோவைகளுமே அடைப்புக்குறிக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த கோவைகள் அடைப்புக்குறிக்குள்ள இருக்குதே அப்படின்னு நாம கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த அடைப்புக்குறிக்குள்ள இந்த கோவைகளை நான் வெளியில எடுத்து எழுத போறேன். நாலு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய் கழித்தல் மூணு எக்ஸ் அடுக்கு ரெண்டு கழித்தல் ரெண்டு ஒய் கூட்டல் எட்டு எக்ஸ் ஒய் கழித்தல் மூன்று எக்ஸ் அடுக்கு ரெண்டு கூட்டல் ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய் கூட்டல் நாலு. கொஞ்சம் பெரிய கோவை தான் இல்ல? இப்போ ஒரே மாதிரியான உறுப்புகளை கொண்டிருக்கிற ஒத்த உறுப்புகளை தனியா எடுக்கலாம். இதோ இங்க பாருங்களேன், நாலு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய், இன்னொன்னு ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய். இந்த ரெண்டு உறுப்புகளும் எங்க இருக்கு? இதோ இங்க இருக்கு பாருங்க. இந்த நாலு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய்யையும் ரெண்டு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய்யையும் கூட்டலாம். அப்படி கூட்டும்போது நமக்கு ஆறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு ஒய் அப்படிங்கிற உறுப்பு கிடைச்சிடுது. இப்போ இதே மாதிரியான அடுத்த உறுப்பை பார்க்கலாம். இங்க கழித்தல் மூணு எக்ஸ் அடுக்கு ரெண்டு அப்படிங்கிற உறுப்பு இருக்கு. இதே மாதிரியான ஒத்த உறுப்பு எங்க இருக்கு? அட இங்க இருக்கு பாருங்க. கழித்தல் மூணு எக்ஸ் அடுக்கு ரெண்டு. இந்த ரெண்டு உறுப்புகளையும் கூட்டும்போது நமக்கு கழித்தல் ஆறு எக்ஸ் அடுக்கு ரெண்டு அப்படின்னு கிடைக்குது. அடுத்ததா கழித்தல் ரெண்டு ஒய் அப்படிங்கிற உறுப்பை பார்க்கலாம். இதே மாதிரி ஒய்யை மட்டுமே கொண்ட உறுப்பு இங்க எங்கேயாவது இருக்கான்னு பார்க்கலாம். இல்ல இல்லையா? எங்கேயுமே இல்ல. நீங்க பாத்தீங்கன்னா இது எட்டு எக்ஸ் ஒய், இது நாலு, அவ்வளவுதான். அதனால கழித்தல் ரெண்டு ஒய்ய அப்படியே கீழே எடுத்து எழுதிடலாம். அடுத்த உறுப்பு எட்டு எக்ஸ் ஒய். ஆனா இந்த உறுப்பு இங்க எங்கேயுமே இல்லை. அதனால எட்டு எக்ஸ் ஒய்ய அப்படியே எடுத்து எழுதிடலாம். அடுத்தது கடைசியா இந்த மாறிலி உறுப்பான நாலு மட்டும் தனியா இருக்கு. இதையும் இங்க சேர்த்துக்கலாம். அட அவ்வளவுதான், கணக்கு சுலபமா முடிஞ்சிடுச்சு. நாம இந்த கணக்குக்கு விடைய கண்டுபிடிச்சாச்சு. நாம மேற் சொன்ன இந்த முறையில தான் எவ்வளவு பெரிய பல்லுறுப்பு கோவையா இருந்தாலும் அத சுலபமா கூட்டிடலாம்.